Patna Pirates versus Haryana Steelers ஒரு தரமான போட்டி காத்துக்கிட்டு இருக்குங்க. மேட்ல ஒரு சுவாரஸ்யமான போட்டி காத்துக்கிட்டு இருக்குன்னா அதை விட சுவாரஸ்யமான போட்டி எனக்கு காம்பாக்ஸ்ல காத்துக்கிட்டு இருக்கு. என்னோட விஷ்ணு ஹரிஹரன் மற்றும் கௌதம் சன் ஆஃப் தவமணி. மக்களே சொல்லுங்க, நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க?
ஏற்கனவே சொல்லியாச்சு அபர்ணா, இனிமேல் வந்து ரிசல்ட்ல மட்டும் நீங்க பாருங்க பட்னா பைரேட்ஸ் எப்படி ஜெயிக்கிறாங்கன்னு.
Bonus point, Haryana Steelers.
ஏன்னா டூ மேட்சஸ் ரெண்டு மேட்ச் தொடர்ச்சியாக ஜெயிச்சுக்கிட்டு வராங்க. மன்பிரீத் சிங் வந்து பூச்சாண்டி காட்டுவார்னு தெரியும். தேவாங்க் வந்து முதல் பத்து நிமிஷத்துல ஒரு மூணு பாயிண்ட் எடுப்பார் அப்படின்ற ஒரு தைரியமான கால் கொடுத்துட்டேன். பட் இதுல என்னன்னா பட்னா பைரேட்ஸுக்கு தேவாங்க் அண்ட் அயான் ரெண்டு பேருமே இன் டேண்டம் பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய பிளேயர்ஸ். எடுத்திருக்காரு ஷாட்ல தொட்டிருக்கேன்ற ஒரு தன்னம்பிக்கை அவரோட அந்த ரெய்ட்ல தொடைய தட்டும் போது நம்ம பார்த்தோம்.
Raider safe, one point, Patna Pirates.
தொட்டிருக்காரா? S, raider safe என்ற கால் தான் வந்திருக்கு.
Number eleven out.
நல்ல வேகங்க அவர்கிட்ட இருந்து. இப்போதைக்கு டூ ஆர் டேயை சந்திக்கிற நேரம். உள்ள ஏறி இருக்காரு, டேஷ் பண்ண பார்த்தாங்க, எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டும் கிடைக்குதுன்னு சொல்றாரு. ரெண்டு பாயிண்ட் வந்துச்சுன்னா வெயிட்டா இருக்கும், வந்து சேருது டீமுக்கு.
Raider safe, two points, Haryana Steelers. Number sixty-nine and thirty-three out.
சரியான ஒரு Defensive end.
அப்ப நான் மாத்திக்கிறேன். வேடிக்கை பார்த்தார் ஜெய்ப்பூர்ல இருந்து, இப்ப ஆடுறாரு.
கரெக்ட், அது அது இன்னும் கொஞ்சம் பொருந்தும். அயன் வந்திருக்காரு. ஆனா அயனை டாக்கிள் பண்ணிருக்காங்க. முதல் முறையாக அவுட் ஆயிருக்காரு அயன்.
Bonus point, Patna Pirates.
ஹரியானாவோட டிஃபென்ஸ் அவங்களோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க.
Raider out, one point, Haryana Steelers.
Excellent tackle point.
ராகுல் செத்பால் ஆரம்பிச்சுட்டாருங்க அவரோட அக்கௌண்ட.
எப்பா தமிழ் பசங்களை எடுத்துருவீங்க, ஓகே, எப்பப்பா இறக்கிடுவீங்க? அந்த கேள்வி எல்லாத்துக்குமே இருக்கு. பட்னா அதை ஏன் பயன்படுத்த மாட்டேங்குது எனக்கு புரியல. சரியான ஒரு கிக்குங்க, லோவா போய் சிவம் பட்டாரே இன்னொரு பாயிண்ட் எடுக்கிறாரு.
One point, Haryana Steelers.
Deepak அந்த இடத்துல தீபக் தான் அவுட் ஆயிருக்கிறது.
Number nine out.
நம்ம பையன் இப்போ ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் திருப்பி அதே இடத்துல உட்கார வைப்பாங்களா அப்படின்றதான் கேள்வி. போன சில போட்டிகள்ல பார்த்தோம், டப்புன்னு ஜாக்கெட்டே போட்டு போய் உட்காந்து அந்த மாதிரி இல்லாம இப்ப பாயிண்ட் எடுத்துட்டு மேட்ல கொஞ்ச நேரம் ஆடுறதுக்கு விடணும், ஆளோட தவிர்க்கணும், அதுதான் முக்கியம். அதை தவிர்த்திருக்காரு. ரொம்ப நேரம் இழுத்து இழுத்து அந்த பாயிண்ட் வந்து சேர்ந்துருச்சு.
Bonus plus one point, Patna Pirates.
என்ன பாயிண்ட்னு பாருங்க. கேப்டன் ஜெய்தீப்ப தொட்டு அவுட் பண்ணிருக்காரு. இந்த ஆட்டத்துல வர முதல் ரெய்ட்ல ஒரு Pressure ரெய்ட்ல bonus plus one எடுத்து போற காட்சியை பார்க்கிறோம்.
Substitution, Patna Pirates. Number five out, sixty-nine in.
சுதாகர்
ஆனா இது ரொம்ப அநியாயம். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல கண்டிப்பா ஷாட்லு தாங்க போவாரு. கௌதம கேட்டா அடுத்த அஞ்சு நிமிஷத்துல ஷாஹு ஷாட்லு ரெண்டு ரைடுக்கு போறேன்னு சொல்றாரு. போன வேகத்துல ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு வந்திருக்காரு கௌதம். இல்ல ஒரு
ஆல்ரவுண்டர்
Raider safe, one point, Haryana Steelers.
halwa சாப்பிட்ட மாதிரி அவர் தான் போவார்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுமே.
ஆல்ரவுண்டர்னா சும்மாவா? அந்த மாதிரிதான் பாருங்க. லெஃப்ட்ல போய் நச்சுன்னு ஒரு டச்சு, பாயிண்டோட உள்ள வந்தாச்சு.
ஒரு ஆல் அவுட் நிகழ்த்துற ஒரு தருவாயில போன முறை சுபம் ஷிண்டே ரெய்டுக்கு வந்து காப்பாத்துறாரு. இந்த முறை காப்பாற்ற முடியல. சாமையான tackle point.
Bonus point, Patna Pirates.
Haryana Steelers dominate பண்ணியிருக்காங்க இதுவரையும்.
All out, one plus two, three points, Haryana Steelers.
Bonus point மட்டும் எடுத்த சிவம் ஷிண்டேவை டாக்கிள் பண்ணி பெஞ்சுக்கு அனுப்புறதற்கு காரணமாக மூணு புள்ளிகள் ஹரியானா ஸ்டீலர்ஸ் பக்கம்.
All in.
நான் இப்போ சொல்றேன், தேவாங் இந்த ஏழு எட்டு நிமிஷம் தான் இருக்கு, முடியும் போது அஞ்சு பாயிண்ட்ல முடிப்பார் அப்படின்ற. அது ரெண்டு ரெண்டு பாயிண்ட்ல இருக்காரு, அஞ்சு பாயிண்ட்ல இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிப்பாரு. பாருங்க. அதை இது ஆக்சுவலா இந்த பாயிண்ட் வந்து நான் சொல்றதுக்கு முன்னாடி ஓகேவா கணக்குல தான் வரும்.
Pirates.
அக்செப்டட், நான் ஒத்துக்கிறேன்.
மக்களே, இதெல்லாம் தேவாங்க. ஐயோ அடிபட்டு இருக்குதுங்க.
உங்களோட ஸ்டார் பிளேயர் பத்து நிமிஷம் முடியும் போது ரெண்டு பாயிண்ட் அதிகமா நீங்க எடுப்பாருன்னு சொல்லிங்க. நான் மூணு பாயிண்ட் எடுப்பாருன்னு சொல்லியிருக்கேன். அதுவும் இதுல வந்து ஸ்டார் பிளேயர் சொல்றதுக்கு இல்லை, எல்லாருமே ஸ்டார் பிளேயர்ஸ். Patna Pirates பொறுத்தவரை அயான் இருக்காரு, தேவாங் இருக்காரு. அண்ட் டிஃபென்ஸ்ல அது ஆல் அவுட் ஆனதுக்கு அப்புறம் ஒரு வெறி தெரியுது. அருமையான டேக்கிள் வினய் பெஞ்சில். அந்த ஒரு ஸ்கில்லும் இருக்கு அவருக்கு. ஆனா இங்க ஸ்கில்ல காட்டுறது ஹரியானாவோட டிஃபெண்டர்ஸ். செமையான பிளாக்.
எங்க இவர் தூக்கிட்டு போறாங்க வெளியில. ஈச் ஒன் மீண்டுமா மீண்டும் மீண்டுமா? என்னம்மா இது? புஷ் பண்றாங்க, பாக்குறோம். லாபியில ஏறுறாங்க, ரைட்டு. விழுந்தப்ப ரெண்டு பேரும் வெளில வந்துட்டாங்கன்றது இவங்களோட காலா இருக்கு. உள்ள வர ரைடருக்கு பாயிண்ட் கொடுக்காம அவரை டேக்கிள் செஞ்சு உட்கார வைக்கணும். அயன் ஒரு நல்ல ஃபார்ம்ல இருக்காரு. ஒரே ஒரு தான் டேக்கிள் ஆயிருக்காரு. ஒரு லெஃப்ட் ரைடர் பட்னாவுக்கு செம்ம ஜம்ப். அப்பா, அந்த ஜம்ப் கண்கொள்ளாத காட்சி ஆனதுக்கு அப்புறம் அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் பட்னாவுக்கு எதிரா ஹரியானா கொடுத்திருக்காங்க.
ரொம்ப டீப்பா வந்துட்டார், ரொம்ப டீப்பா வந்துட்டார். அண்ட் ஜெயதீப் களத்துக்குள்ள திரும்ப வந்த உடனே இம்பாக்ட் கிரியேட் பண்றாரு.
ஷாட்லு மூக்குக்கு கீழே ஒரு போனஸ்.
விஷ்ணு, இன்னும் ஒரே பாயிண்ட் விஷ்ணு.
வராதுங்க, முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃபே முடிஞ்சிருச்சு. ஒரு பாயிண்ட் வித்தியாசத்துல நானும் முடிச்சிட்டேன். அது எனக்கு என்ன சந்தோஷம்னா, அல்பாஸ் என்னன்னா ஷாட்லு அவரும் வந்து அவன் சொன்ன மாதிரி அஞ்சு பாயிண்ட்டுக்கு வரல. ஸோ அதுதான் எனக்கும் ஒரு சின்ன ஒரு ஆறுதல். என்னதான் இருந்தாலும் இந்த ஒரு ஹாஃப் ஹரியானாவுக்கு சொந்தம். ஆறு புள்ளிகள் வித்தியாசத்துல ஹரியானா இந்த ஆட்டத்துல முதல் ஹாஃப்ல லீட் எடுத்திருக்காங்க.
சரி, ரெண்டு பேரும் உங்க ப்ரெடிக்ஷன் சொல்லுங்கப்பா.
இல்லைங்க, நான் வந்து இன்னைக்கு தேவாங் மேல ரெண்டு வாட்டி ப்ரொடிக்ஷன் கொடுத்து ஒர்க் அவுட் ஆகல, அதனால நான் மாத்துவேன் அப்படின்னு நினைக்கிறேன்.
மாத்தி போடுங்க.
ஆனா இல்ல, தேவாங் மேலேயே என்னோட நம்பிக்கை இருக்கு. அவரு அடுத்த பத்து நிமிஷத்துல நாலுல இருந்து ஏழு அப்படின்ற ஒரு பாயிண்ட் எடுப்பார் அப்படின்னு தோணுது. ஃபோர் பாயிண்ட்ஸ்ல இருக்காரு இப்போ ரைட் பாயிண்ட்ஸ்ல, அது ஏழா மாத்துவாருன்னு தோணுது ஃபார் ஃபர்ஸ்ட் டென் மினிட்ஸ்.
கௌதம்
இருபதுல நிக்கிறாங்க இப்போதைக்கு ஹரியானா. அடுத்த
பட்னாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தேவாங், அயான், சுபம் ஷிண்டே டிஃபென்ஸ் வந்து கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருந்தது, அதையும் சரி பண்ணி பட்னா பைரேட்ஸ் வராங்க. அண்ட் அதை சொல்லி முடிக்கிறதுக்குள்ள டிஃபென்ஸ்ல கெத்த காட்டியிருக்காங்க. மெயின் ரைடர் ஆன வினய் தற்போது பெஞ்சில்.
அங்க ஏன் அந்த இடத்துல அசிஸ்டன்ட் கோச் கோவப்படுறாருன்னா, டேய் நீ எதுக்கு அந்த இடத்துல போயிட்டு இவ்வளவு நேரம் ட்ரை பண்ணிட்டு இருந்த, உனக்கு இருபது செகண்ட் ஒர்க் அவுட் ஆகலன்னா வெளில வரதை பத்தி யோசிக்க வேண்டியதானு கேட்டிருந்திருக்காரு.
பாருங்க மறுபடியும் இப்ப ஏன் வந்து தொடர்ந்து அயான் வராருன்னா குறைந்த டிஃபெண்டர்ஸ் இருக்கிறனால. பட் ஒவ்வொரு முறையும் வரும்போது அந்த ப்ரெடிக்டபிலிட்டி செட் ஆயிடும். அந்த ப்ரெடிக்டபிலிட்டியில மாட்டியிருக்காரு. டுப்கி போடுற சமயத்துல செயின் டேக்கிள்ல ஷார்ட்லூ ஈடுபட்டிருக்கார் அயான் பெஞ்சில்.
இப்போதைக்கு டுக்கிக்குமே அந்த செயினை எவ்வளவு லோவா கொண்டு போகணும்னு டிஃபெண்டர்ஸ் கத்துக்கிட்டாங்க.
ஆனா இங்க வந்து சிவம் பட்டாரே மடக்கி வச்சிருக்காங்க. அங்க எப்படியாவது ஒரு பாயிண்ட் எடுக்கணும்னு பார்த்தாங்க. பிளைண்ட் சைட் பண்ணி செயின் டாக்கிள்ல போட்டு தாக்கி இருக்காங்க.
முதல் ஹாஃப்ல டிஃபென்ஸ் வந்து பாயிண்ட் எடுக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆச்சு. பட் செகண்ட் ஹாஃப்ல டிஃபென்ஸ்ல இதுவரையும் எந்த தவறும் வரல.
இப்ப மீண்டும் தேவாங்குள்ள, ஆஹா சூப்பர். அதாவது டச் வந்துருச்சு தெரியும், அதுக்கப்புறம் அந்த ஆங்கிள் ஹோல்டு எங்க இருந்து வந்துச்சுன்றதை நீங்க கொஞ்சம் கவனிக்கணும். ராகுல் செத்பால் கலக்குறாரு அந்த ஏரியால, நான் கில்லி அப்படின்றத மீண்டும் மீண்டும் காட்டுறாரு.
போனஸ் கிடையாது, டச் வேணும். அவசரப்பட்டீங்களா? இல்ல. அங்கித் ஜக்லான் அந்த இடத்துல அவர் இனிஷியேட் பண்ண டேக்கிள் ரொம்ப சிம்பிள். மொத்த உடம்பையும் கொண்டு போய் அந்த முட்டி மேல இறக்கிட்டாருங்க. அங்கிருந்து நகர்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. அவரு நம்பிக்கையா இருந்தார், நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம், போனஸ் ஏதாவது வாய்ப்பு இருக்கும்னு நினைச்சாரு. ஆனா ஒர்க் அவுட் ஆகலாங்க. இவங்க சைட்ல அஞ்சு. அவசரப்பட்டீங்க சார். தேவாங்க் வழக்கம் போல வேலையை காட்டுறாரு ஜெய்தீப். ஆனா ராகுல் செத்பாலும் கேக்குறாங்க, அதை கொடுத்துருக்காங்க. இப்ப ரிவ்யூ இல்ல உங்களுக்கு, நீங்க கேள்வி கேட்க முடியாது.
ரெண்டு டீம்ஸுக்குமே ரிவ்யூ இல்ல. தேவாங்க ரிவைவல் உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஜெய்தீப் ஆங்கிள் வந்து தப்பிச்சார்.
போனஸ்க்கு பிளஸ் ஒரு டச், அதுதான் இப்ப அவசரம். போனஸ் எடுக்க பார்த்துட்டு அவர் பேசாம போயிருந்திருப்பார். பட் நவதீப் என்ன நினைச்சாருன்னா, நான் ஆங்கிள் ஹோல்டு போட்டுறேன்னு நினைச்சாரு. ஒரு ரிவ்யூவல், ஓ சாரி, ஒரு ரிவைவல்.
அந்த கோபம் மட்டும் பாத்தீங்களா பட்னா பைரட்ஸோட மத்த பிளேயர்ஸோட முகத்துல? ஏன்னா கரெக்டான கோபம். நவ்தீப் கொஞ்சம் அவசரம்.
அப்புறம் தான் எனக்கு டவுட்டு, ப்ரெஷர் விஷால் மேலையா விஷ்ணு மேலையான்னு. அந்த பக்கம் பாயிண்ட் போனதுக்கு
என்ன அவங்க நல்லா ஒரு கம்பேக் வர்றப்போ இந்த மாதிரி நடந்ததுன்னு ஒரு ஆக்ரோஷம் தான். ஆனா இப்ப பாருங்க, ரிவ்யூ எடுங்க ரிவ்யூ எடுங்க ரெண்டு பக்கமும் கட்டம் கட்டுறாங்க.
ரெய்டர் அவுட் அப்படின்ற கால் தான் வந்திருக்கு. சூப்பர் டாக்கிள் கிடைச்சிருக்கு. Drop super tackle. Haryana Steelers all அவுட்டை தவிர்த்தது மட்டும் இல்லாமல் அயான் அவுட் பண்ணிருக்காங்க. ரெண்டு பாயிண்ட்டும் சம்பாதிச்சிருக்காங்க. ஆனா இந்த டூ ஆர் டைய சந்திக்க வந்திருக்கிறது வினய்.
வினய், உங்க பேர்ல இருக்கிற மாதிரி வினையாற்றுவீங்களா, செயல்படுவீங்களா, பாயிண்ட் எடுப்பீங்களா? பத்தொன்பது பதினாறு பதினாறு என்னப்பா அது டூ ஆர் டைல அவங்க எடுக்கக்கூடிய புள்ளிகள். பட் வினய் இப்போ லாபியில ஏறி இருக்கார் அப்படின்றது அவரோட உடல் மொழி சொல்லுகிற விஷயம். அதன் காரணமாக அவருக்கு காட்டப்படுறது அந்த டீமோட டக் அவுட். மன்பிரீத் அங்க காத்திருப்பார் கோமா, பேட்டே கியா ஹுவா அப்படின்ட்டு.
இங்க நீங்க ரெண்டு பேரும் என்ன ப்ரெடிக்ஷன் அப்படின்னு இந்த டூ ஆர் டை ரைடுக்கு அப்புறம் சொல்லிடுங்க.
ஓகே சரி, இந்த டூ ஆர் டைல பாயிண்ட் கிடைச்சிருக்கு. ஷாட்லு மேல ஒரு கிக் பர்ஃபெக்டான டைம்ல சந்தீப் போட்டிருக்காரு. முதல் பாயிண்ட் அவருக்கு இந்த மேட்ச்ல ஷாட்லு அவுட் பண்ணி கிடைச்சிருக்கு. ஷாட்லு ஏன் வெயிட் பண்றாருன்னா, சரி நாங்க தான் லீட்ல, நாங்களும் கொஞ்சம் ஆல் அவுட்டை கொஞ்சம் லேட்டா பண்றோம். ஏய் சந்தீப், பின்தங்கி இருக்கிறது நீங்க, போங்க உள்ள, டக்குன்னு போங்க, வேலையை சீக்கிரமா முடியுங்க, கச்சிதமா முடியுங்க.
ஷாட்லுவே கொஞ்சம் சோகமா போறதா இங்க பாக்குறோம். ஏன்னா அந்த கிக் அவ்வளவு நல்ல கிக்கா இருந்துச்சு, தெளிவான கிக்கு. ஷாட்லுக்கும் தெரியும். ராகுல் செத்பால் ரைடு போறதுக்கு ஒரு நேரம் லாபியில கால்லாம் வைக்காம போனஸ் எடுத்துட்டு டச் எடுத்துட்டு வந்தாருன்னா நானும் ஆல்ரவுண்டர் அவரால் மார்த்தட்ட முடியும். மார்க்கண்டேயன் எஸ்கேப்புக்கு வாய்ப்பா? போனஸ் எடுத்தீங்களா ஃபர்ஸ்ட்? யோசிக்கிறதுக்குள்ள அவரை டேக்கிள் பண்ணிருக்காங்களா இல்ல போனஸ் எடுத்திருக்காரா? ஓகே, போனஸ் இருக்கு. அதன் பிறகு ஆல் அவுட்டும் நடந்திருக்கு. இந்த அளவுக்கு போராடுறாங்கன்னா விஷ்ணு, எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச் வந்து டைல முடியணும். ரெண்டு டீமுக்கு மூணு பாயிண்ட் கிடைக்கணும். போனஸ் மட்டும் எனக்கு, ரைடர் அவுட்டு அது பட்னாவுக்கு அப்படின்றாங்க, ஹரியானாவுக்குன்றாங்க, மன்னிக்கணும்.
ஷாட்லு வேற உள்ள வந்தாச்சு. ஃபுல் மேட் ஆஃப் பிளேயர்ஸ் இருக்கிறப்போ இன்னும் கொஞ்சம் வெறித்தனமா இருக்க போகுது இந்த ஒரு ஃபினிஷ். இந்த முறை வினய் வந்துட்டு போயிருக்காரு.
ஆனா அந்த ரிவெஞ்ச் பாத்தீங்களா, போன முறை சந்தீப் போட்ட மிதிக்கி அவர் ஆங்கிள் போட்டு மடக்கிட்டாரு ஷாட்லு. அதுதான் ஷாட்லு.
இன்னொன்னு பாருங்க, டெக்னிக்கல் பாயிண்ட். அவசரமா உள்ள போனாரு. ஏன் அப்படின்றத நீங்க பாக்குறீங்க. ரெண்டு பேரும் அப்படி Double entry. ஏப்பா அவசரப்படுறீங்க? அடடடடா, ரீப்ளே பார்த்து முடிக்கிறதுக்குள்ள இன்னொரு ரிவெஞ்சா. உள்ள போனது யாரு? தேவாங். மீதம் இருக்கிறது எவ்வளோ? நாலரை நிமிஷம்.
சுபம் ஷிண்டே கேப்டனா அங்கித் கேப்டனான்ற கன்ஃபியூஷன் ஏற்கனவே இருக்கு. பட் பாருங்க, எல்லாமே ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு சாதகமா போகுது. ஒரு ஆல் அவுட்டை நிகழ்த்துற அணி பட்னா பைரேட்ஸ் அணி. பட் இருந்தாலும் ஹரியானா ஸ்டீலர்ஸோட கெத்து குறையவே இல்லை. மன்பிரீத்தோட ஆக்ரோஷத்துக்கும் எந்த குறைவும் குறைவும் கிடையாது.
மன்பிரீத் வெறியானா மேல ஏறும் ஹரியானா. அதுதான் இங்க பாக்குறோம்.
ராகுல் செத்பாலோட பெர்ஃபார்மன்ஸ் அங்க பியூட்டிஃபுல்லா இருந்திருக்குங்க. குவாய்ட்டா பண்ணிட்டு இருக்காரு.
டச் இருக்கா? எஸ்கேப் ஆறதுக்கு வாய்ப்பு இருக்கே. அடடடடடா, இதை நம்ம பார்க்கலையே. ஏன்னா அங்கித் ஜக்லான் ஒரு நம்பிக்கையோட உன்னை தூக்குறேன் பாருன்னு அந்த கார்னர்ல இருந்து ஓடியாந்தார். வந்தது என்னாச்சு?
இருந்த கொஞ்சம் நம்பிக்கையும் இழக்கிற காட்சி தான் பார்க்கிறோம். Three time champions Patna Pirates are struggling. அதுக்கு காரணம் என்ன? இங்க டூ ஆர் டை பிரஷர் கம்ப்ளீட்டா ரெய்டர் மேல. மிட் லைனுக்கு பக்கத்துல பேக் ஹோல் போடுற முயற்சியில் அவுட் ஆயிருக்காரு கேப்டன் அங்கித். அண்ட் சுதாகர் எங்க ஒவ்வொரு முறையும் சுதாகரை இந்த மாதிரியான சுச்சுவேஷன் அனுப்பணும். அவருக்கு எங்கெங்க கான்ஃபிடன்ஸ் இருக்கும். இருந்தாலும் அந்த கான்ஃபிடன்ஸ் கொண்டு வராரு, முயற்சி செய்யறாரு, அண்ட் அதுக்கு சக்சஸ் கிடைக்குது.
கைய வேற உதறிக்கிட்டு போறாரு. ஷார்ட் லூய் கிட்ட இருந்து தப்பிச்சது எப்படின்னு பாருங்க. வினய் பக்கத்துல போனாரு, அப்படியே உடம்ப திருப்பி இருக்காரு. திருப்பி அந்த காலை கேப்ல விட்டு டச் பண்ணிருக்காங்க. What a brilliantly done job.
அவங்களுக்கும் வந்து தெரியும் இந்த இடத்துல அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு. ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம்னு நினைப்பாரு. செல்ஃப் சாக்ரிஃபைஸா ஒருத்தரை கொடுப்பாங்களா? ஷார்ட்லு மட்டும் <laughs> ஓகே, ஒரு பாயிண்டோட போறாரு. தேவாங்குக்கும் தெரிஞ்சிருச்சு இந்த இடத்துல இப்படிதான் ஆக போகுது அப்படின்னு.
டூ லிட்டில் டூ லேட்டுங்க. தேவாங்க அந்த மாதிரிலாம் வெரி இதுக்கு முன்னாடியே காட்டியிருந்திருக்கோம்.
மைண்ட் கேம் நல்லா ஆடி இருக்காரு. அது எடுத்த பாயிண்ட்ஸ் அஞ்சு தான், ஆனால் சப்போர்ட் நல்லா இருந்துச்சு அவரோட டீமுக்கு. ஓஹோ, போகும்போது ஒரு பாயிண்டோட போறாருங்க. அடேங்கப்பா, சுபம் ஷிண்டே வெளியில, வினய் உள்ள. அண்ட் ஹரியானா ஸ்டீலர்ஸ் அந்த ஒரு பாயிண்டை எடுத்து ஜெயிக்கிறாங்க இந்த இடத்துல.
டேபிள் டாப்பர்ஸ் அப்படின்ற விஷயத்தை இன்னும் ஒரு ஸ்டேட்மெண்டா கொடுத்திருக்காங்க த்ரீ டைம் சாம்பியன்ஸுக்கு எதிராக. What a win.
Shubham Shinde நிக்கிறார் ஒரு பக்கம் முப்பத்தி ரெண்டு பாயிண்டோட, ஆனா ஷார்ட்ல முப்பத்தி ஏழு பாயிண்டோட துவம்சம் பண்ணிருக்காரு எதிர் டீமை.